ஏஐ தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்தாலும் அதே வேகத்தில் மோசடிகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. பான் கார்டு, ஆதார் கார்டுகளின் போலிகளை உருவாக்கி பெரிய அளவில் மோசடிகள் நடக்கின்றன. இந்த போலி அடையாள அட்டைகள் ஏன் ஆபத்தானவை? அவற்றை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த காணொலியில் பார்க்கலாம். சைபர் குற்றவாளிகள் ஆன்லைனில் இருந்து உங்கள் பெயர், முகவரி, புகைப்படம் போன்ற தனிநபர் தகவல்களை திருடி ஏஐ, டீப் ஃபேக், போலி கியூஆர் கோடுகள் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உண்மையானதைப் போல காணப்படும் அடையாள அட்டைகளை உருவாக்குகின்றனர். இந்த விஷயத்தில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சைபர் வல்லுநர்கள் கூறுகின்றனர். சைபர் பாதுகாப்பு வல்லுநரான ஹரிஹரசுதன் தங்கவேலு பிபிசி தமிழிடம் பேசிய போது, இது போன்ற தனிநபர் தகவல்கள் திருடப்படும் போது உங்கள் பெயரில் மோசடி செய்வது எளிதாகிறது. இந்த தகவல்களை அவர்கள் நம்மிடம் கூறினால் நாம் எளிதாக அவர்களை அரசு அதிகாரிகள் அல்லது வங்கி ஊழியர்கள் என நம்பிவிடுவோம். இதனால் அவர்களால் எளிதாக நம்மை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட முடியும் என கூறினார். புதிதாக வங்கி கணக்கு தொடங்குவது, கடனுக்கு விண்ணப்பிப்பது, பண மோசடி குற்றங்களை நிகழ்த்துவது போன்ற குற்றச் செயல்களுக்கு இது போன்ற போலி ஆவணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சைபர் குற்றங்களில் ஈடுபடுவதற்கும் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் கூட திருடப்பட்ட தனிநபர் தரவுகள் பயன்படுத்தப்படலாம். இது மட்டுமின்றி உங்களுடைய வயது, தங்குமிடம் போன்ற தகவலை அடிப்படையாக கொண்டு தேவைக்கேற்ப டார்கெட் செய்து மோசடி செய்யலாம் என்கிறார் ஹரிஹரசுதன் தங்கவேலு. ஆதார், பான் கார்டுகளில் உள்ள புகைப்படங்களை மாற்ற ஏஐ கருவிகள் மற்றும் டீப் ஃபேக் போன்ற தொழில்நுட்பங்கள் உதவுகின்றன. மோசடி நபர்கள் உங்களின் ஆதார் அல்லது பான் எண்ணை பயன்படுத்தியும் இது போன்ற மோசடிகளில் ஈடுபட வாய்ப்புள்ளது. ஏஐ கருவிகள் கியூஆர் கோட், செக்னோ போன்ற பைத்தான் லைப்ரரிகளை பயன்படுத்தியும் போலி கியூஆர் கோடுகள் உருவாக்கப்படுகின்றன. ஆதார் மற்றும் பான் கார்டு குறித்த தரவுகளை சரிபார்க்க யுஐடிஏஐ மற்றும் நேஷனல் செக்யூரிட்டி டெபாசிட்டரி லிமிடெட் ஆகியவற்றின் அங்கீகரிக்கப்பட்ட தளங்களை அணுக வேண்டும். புகைப்படத்தை ஸ்கேன் செய்தோ கியூஆர் கோடு முறையிலோ ஆதார் அல்லது பான் கார்டை சரிபார்க்க வேண்டும். உங்களுக்கு யாரேனும் ஆதார் அல்லது பான் கார்டு புகைப்படம் அனுப்பும்போது சந்தேகம் ஏற்பட்டால் அரசின் அங்கீகரிக்கப்பட்ட தளத்தில் அந்த அடையாள அட்டை குறித்த விவரங்களை உடனடியாக சரிபார்க்கவும். அதேபோல ஆதார், பான் கார்டு போன்ற முக்கிய ஆவணங்களை சமூக வலைதளங்களில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு பகிரப்படும் சமயத்தில் அவை தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளது. ஏஐயால் உருவாக்கப்பட்ட போலி ஆதார் மற்றும் பான் கார்டுகளை பார்ப்பதற்கு உண்மையானது போலவே இருக்கும். அதனை சோதித்து பார்ப்பதன் மூலமாக மட்டுமே அது உண்மையானதா அல்லது போலியானதா என்பதை அறிய முடியும்.
முதலில் ஆதார், பான் கார்டுகளில் உள்ள புகைப்படத்தை பரிசோதிக்க வேண்டும். உண்மையான புகைப்படத்திற்கும் போலி புகைப்படத்திற்கும் சிறிய வித்தியாசங்கள் இருக்கும். ஆதார் மற்றும் பான் கார்டுகளில் மத்திய அரசின் இலச்சினை இருக்கும், அதனை கவனிக்க வேண்டும். ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டிருந்தால் அது உண்மையான லோகோவில் இருந்து சற்று மாறுபட்டிருக்கும். லோகோவின் டிசைன், நிறம், அதில் உள்ள எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு மாற்றம் இருக்கும். ஆதார் மற்றும் பான் கார்டுகளில் கியூஆர் கோடுகள் இருக்கும். அதனை ஸ்கேன் செய்தும் பரிசோதிக்கலாம். சஞ்சார் சாதி என்ற அரசு வலைத்தளத்தில் உங்கள் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை சரிபார்க்க முடியும் என கூறிய ஹரிஹரசுதன் தங்கவேலு, இதன் மூலம் வேறு யாரேனும் உங்கள் அனுமதியின்றி உங்கள் ஆதாரை பயன்படுத்தினால் அதனை கண்டறிந்து மோசடிகள் நடப்பதை தவிர்க்கலாம் என்கிறார்.